கும்பகோணத்தில் மனிதனை மனிதனே சுமக்கும் இழிவு செயலான பட்டின பிரவேசத்தை கண்டித்து சமூக நீதிக்கான கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் சமூக நீதிக்கான கூட்டமைப்பு சார்பில் மயிலாடுதுறை தருமபுரம் ஞானபுரீஸ்வரர் திருக்கோவிலில் வருகின்ற 30ஆம் தேதியன்று நடைபெறும் மனிதனை மனிதனே சுமக்கும் இழிவு செயலான பட்டின பிரவேசத்தை கண்டித்து காந்தி பூங்கா முன்பு சமூக நீதிக்கான கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர்கள் நந்திவனம் பாலா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விடுதலை தமிழ் புலிகள் கட்சி நிறுவன தலைவர் குடந்தை அரசன், விடுதலை சிறுத்தை கட்சி கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் அரசாங்கம், முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழருவி, மாநகர பொருளாளர் வீரமுத்து, முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஜோதிபாசு, மாநகர துணை செயலாளர் ரவி மன்னன், CPML மாவட்ட செயலாளர் கண்ணையன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள்.